ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். கந்தசஷ்டி சூரசம்ஹார தினத்தில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதி பாராயணம் செய்யலாம். ஐம்பத்தோரு பாக்களால் ஆனது. இறைவனை கண்ட அனுபவத்தில் பூரிப்பது அனுபூதி. அணு என்றால் தொடர்வது, பூத்தி என்றால் ஒன்றுபடுதல். அதாவது கந்தரோடு ஒன்றுபடுவது கந்தர் அனுபூதி, சிவத்தோடு ஒன்றுபடுவது சிவானுபூத்தின்னு சொல்லப்படுது. கந்தர் அனுபூதி ஸ்தோத்திரம் அருணகிரிநாதர் அனுபூதி அடைந்த பின்னர், அதாவது முருகப்பெருமானின் அருள் பெற்ற பின் பிரம்ம ஞானத்தை அடைந்து அதை உணர்ந்த பின் அருளி செய்தது. திருமூலர் இடையனின் உடலுக்குள் புகுந்து திருமந்திரம் சொன்னாராம். அதுபோல அருணகிரிநாதரும் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த நூலை சொன்னதாகவும் சொல்வர். இதை ஒருவர் தொடர்ந்து சொல்வதால் ஒருவரது எப்படிப்பட்ட நோய்களும் குணமாகும். உடல் நோய், மனநோய், உளவியல் நோய்கள் சகலமும் குணமாகும். எப்பேற்பட்ட ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றப்படுவார். வேதனைகள் தூள் தூளாகும். யமபயம் அகலும். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் மற்றும் உயர் ஞானமும் கிடைக்கும். அத்துடன் முருகனே குருவாக வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. நாம பாடலை பார்க்கலாம். ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்தொருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கணல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூர்வுரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோ சிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்பு மதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரணே.
கெடுவாய் மனனே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேளகமாம் எனும் எப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நெட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. கூகாயனவென் கிளை கூடியழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாச்சல வேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குருவென்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்றருவன்றுளதன்றிலதன்றிருளன்றொளியன்றென் நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குணபஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிபட்டோராவினையேன் உழலத் தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா. அடி அந்தமிலா அயில்வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதார கனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காணவெனக் கிருதாள்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக் குமரீசன் எனக் கருதித் தாளைப் பணியத் தவமெய்தியவா. பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதானொரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே.
மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்றொவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தென தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையோடலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராமசி காவல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரணார் ஓதாயென ஓதியதெப் பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையறத் தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவி சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடிது மயங்கிடவோ. சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே.
குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுறை சிந்தையுமற் றறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அநுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எந்தாயுமெனக்கருள் தந்தையும் நீ செந்தா குளமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீ ததன்மேல் நிலையைப் பேரா அடியேன் பெறுமாறுளதோ சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூரா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவாரறிவில் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டறவாடி மயங்கியறக் கதி கெட்டவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.